இன்றைக்கி யாரெல்லாம் அநியாயக்காரர்களாக இருக்கிறாங்களோ அவ்வளோ பேரும் கடைசியில் களிமா சொல்லுவாங்க ஆனால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்ட மலக்குள் மௌத்த கண்டதோடு அல்லாவை ஏற்றுக்கொள்றேன்பாங்க ஆனால் அது ஏற்றுக்கொள்ளும் நேரம் சரி வரா டைம் போயிடுது இன்றைக்கி நல்லா விலை கொள்ளுங்கள் சகோதரிகளே முஸ்லீம் சமூகத்துக்கு ஒருவனை தலைவராக எடுக்கிறதாக இருந்தால் அவனுக்கு முதல் குருவான் தெரியுமாண்டு பாருங்க இல்லையா நீங்கள் அளித்த ஒவ்வொரு வாக்கும் நாசம் நீங்கள் அளித்த ஒவ்வொரு வாக்கும் அநியாயம் குருவான் தெரியாது அவனுக்கு அவனுக்கே தீர்வு தெரியாது உங்களுக்கு எப்படி அவன் வழிகாட்ட போகிறான் அவன் எப்படி உங்களுக்கு வழிகாட்டுறான் அவனுக்கே அதாவது கண் தெரியாத குருடண்டை கையை பிடிச்சிட்டு ரோட்டில் போன இருக்கு அவனுக்கே கண் தெரியாது அவன் கூட்டிகிட்டு போகிறான் எங்களை ரூட்டில் ஒவ்வொரு ஜாதி ரூட்டில் இன்றைக்கு சமூகம் அப்படித்தான் இருக்குது குருவான் தெரியாத குருடர்களின் கையை பிடித்து நாம் முன்னே செல்கிறோம் அவனுக்கு சூரா தெரியாது பக்ராவும் தெரியாது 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 இம்ரானும் அவன் எப்படி முடிவெடுப்பான் பிரச்சினைகள் வரும் பொழுது முடிவெடுக்கிற எவ்வாறு பாருங்க அல்லாஹ் சொல்றான் இந்த இடத்துல சூரா தாஹாவில் இருபதாவது சூரா எழுபத்தி ஏழாவது ஆயத்தில் റിത്തോം എന്ന അടിയാറുകളെ ഇരവ് നേരത്തിൽ കൂട്ടി ചെല്ലുങ്ങ என்னுடைய அடியார்களை இரவு நேரத்தில் எடுத்து செல்லுங்கள் கடலில் உள்ள பாதையில் ஒரு அடி அடிங்கள் பயப்படாதீர்கள் முசா அலை அப்படியே கடல்ல அடித்தார் இப்ப கடல்ல அடித்ததோட அல்லாஹ் கடல்ல பாதையை திறந்து கொடுத்தார் அல்லா அல்லாஹ் என்ன செஞ்சான் கடல்ல இப்போ மூசாலைசலாம் பனூஸ்ர இஸ்ரவேலர்கள் எல்லாம் கடலுக்கு மேலால் போகிறாங்க பாதம் வந்துட்டே இப்போ இதை பார்த்த ஃபிராவுனும் கிளபொத்துகளும் மூசாலை சலாத்தையும் பனூஸ்ர வீரர்களையும் பின் துயர ஆரம்பித்தாங்க அல்லாஹ் என்ன சொன்னான் ஒத்துரு கில் ப ஹரா ரஹுவா ஒத்துரு கில் பஹர கடலை அப்படியே அமைதியாக விட்டு விடுங்கள் மூசாலை சலாம் திரும்ப அடித்து பாதை இல்லாமல் ஆக்கிடாதி இப்போ கடல்ங்கிறது எவ்வளோ பயங்கரமான படை ஓரத்துகளில் கடலில் போன அந்த ஆயத்தை ஞாபகப்படுத்து இதை பேசுங்க மக்களுக்கு மூசாலிசலாம் அடித்ததோட வந்தது என்ன பாதை மூசாலை சலாம் பாதையில் போயிட்டாங்க இப்போ திரும்ப அடித்தால் நடக்கும் திரும்ப அடித்தா என்ன நடக்கும் திரும்ப அடித்தா பாதை கடலாக மாறும் அல்லா சொன்னா ரஹு ரகுண்டா என்ன அப்படியே கடல் அமைதியாக விடுங்க ஏன் இன்னகும் ஜுந்தும் இவங்க இருக்கிறாங்களே இந்த ஃப்ரவுன் தண்ணியில் மூழ்கடிக்கப்படும் சமூகம் எல்லாம் முடிவெடுத்துட்டா எதை கொண்டு வேதனை செய்கிற எதை கொண்டு வேதனை செய் கடலை கொண்டு வேதனை செய்ய போகிறான்னு எப்படி கடலில் எல்லாம் மூழ்கடிக்க போகிறான் இதுதான் வேதனை வேறு வேதனை இல்லை இவங்களுக்கு இப்போ அல்லா ஒவ்வொரு சமூகத்தை ஒவ்வொரு விடயத்தை கொண்டும் அல்லா வேதனை செஞ்சிருக்கின்றார் அதாபு செஞ்சிருக்கின்றான் அல்லாஹ் சுஹான் ஆலா இந்த ஃபிரௌனையும் ஃபிரௌனுடைய கபிலாவாகிய கிபுத்திகளையும் அல்லாஹ் கடலில் மூழ்கடிச்சு அல்லாஹ் வேதனை செய்ய போகிறான் அல்லாட தண்டனை எப்படி என்று யாருக்கும் சொல்ல முடியாது அல்லாஹுடைய தண்டனை எப்படியும் வரும் காத்தால வரும் மலையால வரும் பஞ்சத்தால் வரும் பசியால் வரும் பட்டினியால் வரும் ஒவ்வொரு விடயத்தால் வரும் அல்லாட சோதன அல்லாஹ் எப்படி சோதிப்பான்னு சொல்ல தெரிய சரி உலக மகா கெட்டவன் உலக கொடுங்கோளன் எழுபது பிள்ளைகளை கொலை செய்தவன் எப்படி நாசமாக்கப்படுறான்னு பாரு சூறா யூனிஸ் அல்லா சொல்றான் وجاوزنا ببني إسرائيل البحر فأتبعهم فرعون وجنوده بغيا وعدوا حتى إذا أدركه الغرق قال آمنت أنه لا إله إلا الذي إلا الذي آمنت به بنو إسرائيل وانا من المسلمين آه الان وقد عصيت قبل وكنت من المفسدين فاليوم ننجيك ببدنك لتكون لمن خلفك ايه وان كثيرا من الناس ان اياتنا لغافلون அல்லா உலக அநியாயக்காரன் கொடுங்கோலன் ஃபிரவுன் அழிக்கப்பட்ட முறையும் அவனுடைய கடைசி நேரம் அவன் பாவித்த வார்த்தையையும் அல்லாஹ் சொல்கிறான் இன்றைக்கி யாரெல்லாம் அநியாயக்காரர்களாக இருக்கிறாங்களோ அவ்வளோ பேரும் கடைசியில் களிமா சொல்லுவாங்க ஆனால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டான் மலைக்குள் மௌத்த கண்டதோடு அல்லாவை என்பாங்க ஆனால் அது ஏற்றுக்கொள்ளும் நேரம் அல்ல

பின் துயர்ந்து போகும் பொழுது பகிய உவா அதுவா பகி என்றால் செயலால் அநியாயம் செயலால் அநியாயத்தால் பின் துயர்றான் கொல்கிறதுக்கு தான் வேறொண்டுக்கும் இல்லை போகிறது பகியம் உவா அதுவா இப்போ மாட்டிக்கிட்டது யார் ஹத்தா இதா அ த ராக்கா ஹுல்லா ஹா மாட்டிக்கிட்டார் எதில் கடல் அல்லாஹ் கடலை இப்ப மூழ்கடிக்க போறான் ஃபிரௌனு கடைசியா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா கடைசியாக சொன்ன வார்த்தை என்னவா இருக்கும் குருவான் சொல்லுது நான் ஏற்றுக்கொள்றேன் இதுதான் நடக்க போகுது ஒவ்வொரு இஸ்லாமிய விரோதிகளுக்கு சக்கராத்ல மலக்குல் மௌத்த கண்டா நான் இஸ்லாத்துக்கு வரப்போகிறேனுடைய கத்துவாங்க அதுக்கு முன்னால் சகோதரர்களே இஸ்லாத்துக்கு எடுத்துடுங்க நமது சகோதரர்களை களிமாவை சொல்லிக் கொடுத்து பாவம் அவங்க அவங்களுக்கு தெரியாது ஒன்று அவங்களுக்கு தெரியாது அவ்வளோதான் தெரிஞ்சிருந்தால் அவங்க எப்பயோ எங்களுக்கு மேலே போயிடுவாங்க நாங்கள் சொல்லி கொடுக்க இல்லையே சகோதரிகளே நாங்கள் குருவான ஓதி காட்டி அவங்களுக்கு விளங்கப்படும் நாங்கள் சண்டையில் தானே நாங்கள் அவங்களோட காசைத்தானே எடுக்கிறோம் அவங்கள்ட்ட லாபம் எடுக்க பார்க்கிறோம் அவங்கள சொர்க்கத்துக்கு எடுத்துட்டு போகணும் என்ற கவல் எங்களுக்கு இல்லாம போயிட்டே சிலரை தவிர சிலர் இருக்கிறாங்க அல்லாஹுடைய கிருபையார் ஃபிராவ் உடனே சொன்ன வார்த்தை வார்த்தைகள் ஏற்றுக்கொண்ட அல்லாவை நானும் ஏற்றுக்கொள்றேன் கண்டுட்டாரே இப்போ பாவம் இல்லையா ஃபிரவுன் முஸ்லிமின் சொன்னார் நான் யா அல்ல நான் முஸ்லீம் நீ சொல்லுவாங்களா வாழும் பொழுது சொல்லுவாங்கள்ல நான் முஸ்லீம் என்று வா முஸ்லீமா பயங்கரவாதி அப்பா சக்கராத்த ஃபிராவுன்னு சொன்ன வார்த்தையை மறந்துடாதி உயிர் பிரீர நேரம் ஃபிராவும் சொன்னா நான் முஸ்லீம் நான் முஸ்லீம் அல்லாஹ் என்ன சொன்னான்னு தெரியுமா அதுக்கு இப்பையா இதான் நேரம் இதுக்கு முன்னால் இவ்வளோ மாறு செஞ்சுட்டு இப்பயா கடலில் மூழ்கடிக்கப்படும் பொழுதா நான் முஸ்லீம் நான் களிமா சொல்கிறேன் இப்போதான் இஸ்லாம் விளங்குது இப்போதான் அல்லாஹ் விளங்குது இப்போதான் குர்வான் ஒன்றும் சரி வராது சகோதரர்களே அதனால தான் நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன் எங்களோட பேச்சு பலருக்கு பிடிக்காது எங்களுக்கு தெரியும் பிடிக்காதுன்னு தெரியும் ஏன் பிடிக்காது அவங்களுக்கு தெரியாது பாவம் அவங்களுக்கு பாவம் அவங்க அவங்களுக்கு விளப்பம் இல்லை குரானை பத்தி விளப்பம் இல்ல நீ எந்த தகுதியில் இருக்கலாம் உங்களுக்கு தேவை இஸ்லாம் இதுக்கு முன்னால் குழப்பக்காரனாக இருந்த நீ இப்பையா களிமா சொல்ற என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொன்னான் இன்றைய நாள் உன்னுடைய உடம்பை பாதுகாப்போம் உடம்பு என்ன செஞ்சுவோம் பாதுகாப்போம் ஏன் உனக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கு அத்தாட்சிக்காக உனக்கு போற உன்ன மாதிரி பலர் வரலாம் சிந்திக்கலாம் எப்படிடா இன்னொரு சமூகத்துக்கு அநியாயம் பண்றது எப்படிடா மற்றவனை சாப்பிட்டு நான் வாழ்றது சிங்கம் புலிய போல சிங்கம் புலியுடைய வேலை தானே இன்னொரு மிருகத்தை சாப்பிட்டு தான் நிம்மதி அடைகிறது உங்களுக்கு ஒரு படிப்பினை போங்க கைரோ போங்க கைரோ மியூசியத்தில் இருக்கிறார் ஃபிராவ் ஃபிராவுனுடைய உடம்ப ஃப்ரான்ஸுக்கு கொண்டு வந்தாங்க தெரியும் மோளுக்கு படிச்சிருப்பி ஃபிரௌனுக்கு பாஸ்போர்ட்டும் இருக்குது நான் இதுக்கு முன்னால் தஃசீர்லேயும் சொல்லிருக்கிறேன் ஃபிரோவுனை பார்க்கறதுக்கு போனேன் நாங்கள் கொரோனாவுக்கு முன்னால் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லா சொல்லிருக்கானே வேற பற்றி பார்ப்போம் ஃபிரௌனுடைய உடம்போட இன்னும் பல உடம்புகள் இருக்குது மூடி கை முழுதும் அப்படியே இருக்குது ஃப்ரவுண்டை கை கொஞ்சம் ஒயர்ந்துருக்குது இப்படி ஏ கையில் வால் இருந்துச்சு கையில் வால் இருந்துச்சு யுத்தத்துக்கு போனவர் தானே ஃபிரோன் பனுவேல மூசாலை செல்லாத கொலை செய்யறது உடம்பை கைரோவில் இருந்து எடுத்தாங்க ஃபிரௌண்ட உடம்புக்கு பாஸ்போர்ட் இருக்குது அவருக்கு என்ன சும்மா எடுத்துகிட்டு போயில்ல ஆராய்ச்சிக்கு சொல்லுவாங்க இந்த ஃபல் யோமன் உன ஜீக்க விபதனிக் என்ற இந்த ஆயத்தை பார்த்த சுரா யூனுசுடைய தொண்ணூற்றி ரெண்டாவது ஆயத்தை பார்த்த விஞ்ஞானி இஸ்லாத்தை தழுவினார் ஏ அவர் ஆராய்ச்சி செஞ்சு முடித்ததுக்கு பிறகு இதை பற்றி பேசுகிறார் ஃப்ரௌனை பற்றி ஒரு முஸ்லீம் அறிஞர் கீழே இருந்தார் இவர் சொன்னார் சார் இதைத்தானே சுரா யூனிஸ் தொண்ணூத்தி ரெண்டாவது ஆயத் குருவான்ல வந்திருக்குது என்ன வந்திருக்குதுன்னு கேட்டார் உங்களோட உடம்ப பாதுகாப்போ உங்களுக்கு பின்னால வாரம் உங்களுக்கு படிப்பினைக்காக அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறான் வேறு யாராலும் பாதுகாக்கலாம் என்ன உடம்புண்டா ரெண்டு நாள்ல நாத்தம் எடுத்துரும் ஃபிராவுண்ட உடம்பு நாத்தம் இல்லை கெமிக்கல் போடுறதில் உடம்புக்கு அல்லாஹ் சொன்னான் பாதுகாப்பே நன்னியமிக்க சகோதர சகோதரிகளே அல்லாஹ் எங்களுக்கு வழிகாற்றான் இந்த காலத்திலேயும் பிரச்சினைக்கான தீர்வு குர்வான் பேசுங்க மக்களிடம் மக்களிடம் பேசுங்க காஃபிர்களோட பேசுங்க ஒவ்வொரு தரத்தில் உள்ளவங்க குருவான பேசி தீர்வு எடுங்க அல்லாஹ் வெகு சீக்கிரம் எவ்வாறு அந்த நதியிலே கடலிலே மூழ்கடித்து நாசமாக்கினானோ இஸ்லாத்தின் விரோதிகளை இல்லை என்றால் அல்லாஹ் നാശമാക്കി കാട്ടുവാണ്താൻ ഇന്ന് ആയത്തിലൂടെ മികപ്പിയ പാടം എല്ലാം വല്ലാ സുബാന ഹോത് ആലാ ഇന്ന് സൂറത്ത് ദുഹാനായി പഠിത്ത് വാഴയിൽ അമൽ ചെയ്യക്കൂടിയ വാക്യങ്ങളെയാ എങ്ങൾക്ക് നസീബാക്കുവോതി ആയത്തിൽ ഓതിപ്പാർ ഹിമി ولقد فتنا قبلهم قوم فرعون وجاءهم رسول كريم ان ادوا الي عباد الله اني لكم رسول امين وان لا تعلوا على الله اني اتيكم بسلطان مبين واني عدت بربي وربكم ان ترجمون وان لم تؤمنوا لي فاعتزلون فدعا ربه ان هؤلاء قوم مجرمون فأسر بعبادي ليلا إنكم متبعون وترك البحر رهوا إنهم جند مغرقون كم تركوا من جنات وعيون سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليه سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين